இதோட தொடர்ந்து நம்ம பேசும்போது நீங்கள் சொல்லி இருந்தீங்க, இந்த தாய்க்குத்தான் ஒரு முழுமையான பொறுப்பு இருக்குது அப்படின்னு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் பெண்கள் தான் நாளைக்கு தாயாக போகிறவங்க. அப்போ அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய நடத்தைகள் வந்து இப்போவே சீர் செய்யப்பட்டால் தான் ஒரு தாயாக வரும்போது அவங்களுடைய குழந்தைகளை வளர்க்குறதுக்கு இதாக இருக்கும். இப்போ இந்த குழந்தைகளை பொதுவாக இப்போ நாங்கள் இளைய தலைமுறைன்னு பேசும்போது ஆண் பெண் இரண்டு பேருமே, அதில் பெண்களுக்குன்னு குறிப்பாக நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆம், பெண்கள் இந்த விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய சமுதாயம் செய்கின்ற மிகப்பெரிய பிழை என்னவென்றால், உலக விடயங்களுக்கு நாங்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டும், டாக்டர்களாக, இன்ஜினியராக, அக்கௌண்டண்ட்டாக, பெண்களோ ஆண்களோ எல்லாவற்றையும் அவர்கள் பெரிய உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், இப்படியான விடயங்களில் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். மற்றபடி அவர்கள் சமைக்க பழக வேண்டும், தைக்க பழக வேண்டும், அல்லது கைத்தொழில்கள் பழக வேண்டும், கம்ப்யூட்டர் பழக வேண்டும், ஆங்கிலம் பழக வேண்டும், எப்படியான உலக விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆனாலும் குடும்ப வாழ்க்கை என்பது என்ன, குடும்ப வாழ்க்கையை எப்படி நாங்கள் நடத்தி கொண்டு போக வேண்டும், அதில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி முகம் கொடுக்க வேண்டும், எப்படி தீர்க்க வேண்டும், இன்று இந்த விடயங்களை அநேகமாக நாங்கள் படிப்பிப்பதில்லை. எனவே தான் நாங்கள் எங்களுடைய அல் முஸ்லிமாத் மூலமாக நாங்கள் ஒரு பாடசாலையான அமைத்து கடந்த இருபது வருடங்களாக நடத்தி கொண்டு வருகின்றோம். அவர்கள் அங்கு சேர்க்கப்படுகின்ற பிள்ளைகள் ஓ லெவல் செய்ததன் பிறகு அவர்கள் தங்களை ஒரு திருமண வாழ்க்கைக்கு தயாராக்கி கொள்வதற்கு என்னென்ன விடயங்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். வெறுமனே தையலும் சமையலும் வீட்டு வேலைகளும் மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக குர்ஆன் ஹதீஸை தெரிந்திருக்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், ஒரு நல்ல மகளாக முதலாவதாக, ஒரு நல்ல சகோதரியாக, அதன் பிறகு நல்ல தாயாக, நல்ல மனைவியாக, நல்லதொரு அண்டையலாராக, நல்லதொரு நண்பியாக, நல்ல ஒரு தாயியாக எப்படி அவர்கள் வாழ வேண்டும் என்ற விடயங்கள் அறுபத்தி நான்கு த தலைப்புகளின் கீழ் அவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. அதாவது வாழ்க்கையை எப்படி எதிர்நோக்க வேண்டும் என்ற விடயங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகின்ற காரணத்தினால் இப்பொழுது அறுபதாவது பேட்ச் எடுத்திருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு பேட்சும் நான்கு மாதங்கள் அங்கே தங்கி இவை அனைத்தையும் அவர்கள் படிப்பார்கள். முக்கியமாக முழு Quran ஐயும் அவர்கள் வாசித்து தெரிந்து கொள்வார்கள், அங்குள்ள விடயங்களை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இப்படியாக நாங்கள் இருபது வருடங்களுக்கு முன்பு தொடங்கினோம். இப்படி நாட்டின் பல பாகங்களிலும் இதே முறைப்படி சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் தொடர்ந்து நடக்கின்றன. மிக முக்கியமான விடயம் இதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான இது. இது ஏதோ நாங்கள் இயற்கையாகவே தெரிந்திருக்க வேண்டும், எங்களுக்கு தெரிய வரும், நாங்கள் எங்களுடைய இஷ்டத்துக்கு எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கலாம் என்பது போன்ற பிழையான கருத்துகள் தான் இவ்வளவு காலம் இருந்தது. ஆனாலும் அதற்கு காரணம் நான் முன்பு சொன்னது போல கூட்டு குடும்பம் என்று இருக்கும் பொழுது எத்தனையோ பேருடைய அறிவுரைகள் வழி வழிகாட்டல்கள் அங்கே இருந்திருக்கும். ஆனால் தனியாக ஒரு பெண் செய்ய போகும் பொழுது எல்லாவற்றையும் அவள் தெரிந்திருக்க வேண்டும், ஆட்டோமேட்டிக்கலி தானாகவே தெரிந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது மடத்தனம். அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி நாங்கள் க கணக்கில் கூட்ட கழிக்க கற்றுக்கொள்கின்றோமோ அதே போல் நாங்கள் எங்களுடைய பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், கணவனுடன் எப்படி நடக்க வேண்டும், சமுதாயத்துடன் எப்படி நடக்க வேண்டும் என்ற விடயங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த விதத்தில் நாங்கள் தொடர்ந்தும் செயல்படுவோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய சமுதாயத்தில் பெரியதொரு மாற்றத்தை உருவாக்கலாம்.